அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா, நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் தும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்னில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. நம்மாழ்வார் திருவேங்கடவன் திருவடிகளில் சரணாகதி செய்த பாடல் இது. திருவாய்மொழியில் ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பத்தாவது பாசுரம். அடியார்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த பாசுரத்தை தினமும் ஓர் முறையாவது கூற வேண்டும். ஆழ்வார்களிலே தலைவர் சுவாமி நம்மாழ்வார். அவர் பாடிய பிரபந்தங்களிலே தலையாயது திருவாய்மொழி. அந்த திருவாய்மொழியிலேயே சரணாகதியை செல்லக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா, ஸ்ரீனிவாச பெருமான் வெங்கடேசன். அலர்மேல் மங்கை தாயாரை எப்போதும் திருமார்பில் தாங்கி இருப்பவர். அவள் ஒரு நிமிஷம் கூட அவனை விட்டு பிரிய மாட்டாள். அந்த பிரியாத பிராட்டியை பற்றித்தான் பெருமானை அண்ட வேண்டும். அவள் நம்மை பற்றி அவனிடத்தில் பேசுகிறாள். நம் குற்றங்களையெல்லாம் அவனை மறக்கச் செய்கிறாள். அப்படிப்பட்ட மகாலட்சுமி சீதையாக பிறக்க தற்போது அந்தோ ராமனை பிரிந்து இவ்வளவு பெரிய கடல் நடுவில் தடங்கலாக இருக்க, ஓர்புறம் ராமன், அக்கறையில் சீதை என் இருவரும் உள்ளார்கள். ஆனா இவ்வளவு பிரிந்திருந்தும் பிரித்தவனான ராவணனுக்கு கூட உபதேசம் பண்ணுகிறாள்ங்கிறதான் தாயான சீதைக்கே உண்டான பெருமை. சீதா மாதாவை தற்போது ஆச்சரியமான ஊரில் சேவிக்கப் போகிறோம். உள்ளகரம். உள்ளகரம் சென்னை பட்டணத்தில் வேளச்சேரியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த கோயிலுக்குள் நுழைகிறோம். ரொம்ப ஆச்சரியமான ஆஞ்சநேயர் சந்நிதி. இங்கே ராமர் மூலவர் தனியாக உள்ளார் கவச்சத்தோடே. முன்னால் நின்ன திருக்கோலத்தில் ஆஞ்சநேயர் உள்ளார். அனைவரும் ஸ்வரண கவச்சத்தோட ரொம்ப ஆச்சரியமா எழுந்துருளி உள்ளார்கள். ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரையும் தரிசித்துக் கொள்ளுகிறோம். நன்னா திண்ணென்ற திருக்கோலம், நடுநடுங்கிற உயரமில்லை, சிறு வடிவம், மூர்த்தி சிறியதுதான், ஆனால் கீர்த்தி மிகவும் பெரியது. முதலில் அம்மூவரையும் தரிசித்துக் கொண்டோம். அடுத்தது ஆஞ்சநேய சுவாமி மூலவர். அவரும் நின்ன திருக்கோலத்தில் உள்ளார். அவரும் கவச்சம் சாத்தி கொண்டு அழகா ராமனையும் சீதையும் தரிசித்தே எழுந்துருளி உள்ளார். அருகில் ஆஞ்சநேய சுவாமியினுடைய உற்சவமூர்த்தி மூலவர் ஆஞ்சநேயர், உற்சவர் ஆஞ்சநேயர். உற்சவர் சின்ன திருக்கோலத்தில் உள்ளார். மூலவர் ஆகிருதியோட பெரும் மூர்த்தியாக எழுந்துருளி உள்ளார். மூலவர் ஆஞ்சநேயரையும் அதே போல ராமன், சீதை, லக்ஷ்மணனையும் தரிசித்தோம். இந்த திருக்கோயிலில் ஆச்சரியம், ரொம்ப அழகான கிணறு என்று பலவிடங்களிலும் இது காணப்பட முடியாத ஒன்று. அந்த நாள்ல எங்கும் கிணறு இருக்கும்.
பூமி தொடர்போடு இருக்கிற தண்ணீரை எடுத்தால்தான் அது சுத்தம், அதுதான் ஆச்சாரம் என்பது தர்மம். அதனாலதான் கிணத்து தீர்த்தம் வேணும், கிணத்து தீர்த்தம் வேணும். குளத்து தண்ணீர், ஆற்று தண்ணீர், கிணத்து தண்ணீர் இதெல்லாம் ரொம்ப பெருமை வாய்ந்தவை. நாம அந்த மாதிரி இப்ப கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எங்க கிணற பாக்குறது? எந்த இடத்துல பழைய வீட்டை இடிச்சு பிளாட்டு கட்டணும்னாலும் முதல்ல கிணறு மூடப்பட்டு விடுகிறது, அப்புறம் தான் எழும்புறது. அது அவசியம் இல்லை. இப்ப பிளாட்டுகளே கட்டினா கூட ஒரு மூலையில ஒரு கிணறு எடுத்து வைக்கிறது எவ்வளவோ நன்மை தரும். இப்போ ஒரு பத்து பிளாட் ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாலு கிரவுண்டு, அதுல பிளாட்டு கட்டிருக்கீங்கன்னா ஒரு மூலையில கிணறு எடுத்து வச்சுட்டால் அதனுடைய காஸ்ட்டை கூட நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கணும். அது என்ன ஒரு எழுபதனாயிரம் எண்பதனாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். ஒரு கிணறு எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, பெருமானுடைய ஆராதனத்துக்கும் தாய் தகப்பனாருடைய திதி ஸ்ராத்தம் வரும்போதும் அமாவாச தர்ப்பணம் மாசப்பரப்பு தர்ப்பணத்தும் போதும், இப்ப ஸ்ரீ ஜெயந்தி ஸ்ரீராமநவமி அந்த மாதிரி சமயங்களில் அந்த கிணத்திலேருந்து தண்ணீரை எடுத்து பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணால் அது சிறந்த நன்மை தரும். இது தெரியல நமக்கு. இல்லைன்னா இப்ப கிணறு எடுக்கிறது மாட்டேன்னு சொல்ல போறீங்களா? அவாவா நாற்பது லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்து வீட்டை கட்டுறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு கிணத்து கட்டிட மாட்டோமா? ஆனா கிணத்தை பராமரிக்கணும், அப்பப்ப தண்ணீர் தூக்க வேண்டும். அது தூக்குறதே ஒரு உடற்பயிற்சி. மாடியில இருக்க போறோம், இறங்கணும், குடத்தை எடுத்துன்னு வரணும், கிணத்துல போடணும். இன்னைக்கும் கிராமத்தில் ஊர்கிணறு எவ்வளவு நன்னா இருக்கு, அது இருக்கவே தண்ணீர் எடுக்கவே தானே நலம். மேலும் பூஸ்பரிசத்தோட இன்னைக்கு நல்ல வேளை மழையெல்லாம் ஓரளவு பெய்யறது, தண்ணீரெல்லாம் பல இடங்கள்லயும் இருக்கு. அதனால நீங்க பார்த்து அதை அவசியம் பண்ணணும். எங்கெங்க முடியுமோ. திடீர்னு முந்நூறு அடி தோண்டினா தான் கிணறு வரும், அது நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதோ முப்பது அடியில இருக்கும், நாற்பது அடியில இருக்கும், அறுபது அடியில இருக்கும், அது வரைக்கும் கூட எடுத்துடலாம். ஆனா நீங்க சொல்லலாம், அதுக்கு தான் போர்வெல் போட்டிருக்கோம், அது நேரம் வருதேன்னு சொன்னால் நாம தூக்கணும், நாம அந்த குடத்தை எடுக்கணும், அது சாணி புளி போட்டு அதை நன்னு தேய்க்க வேண்டும். அந்த பளபளக்கிற குடத்தை எடுத்துன்னு போய் நாம தண்ணீர் எடுத்தா பூமிக்கு நமக்கு தான் சம்பந்தம். நடுவுல குழாயும் வர வேண்டாம், வேற எதுவுமே வர வேண்டாம். அந்த தண்ணீரை எடுத்துன்னு போய் ஆராதனம் பண்ணினால் அது ரொம்ப சிறப்புடையது. அதுக்காக சொல்றேன். இன்னும் இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா உரல் இருக்கு. இப்ப எங்க போய் தேடுறது? உரல் அம்மி எல்லாம் பார்த்தே நாளா இருக்கு. இப்போ எல்லாம் அப்படி பொத்தான அமைக்கணும்னா கிருன்னு ஓடுறது, அத்தோட எல்லாமே ஆயிடுறது. அது இல்லை. இங்க கிணறு இருக்கு, உரல் இருக்கு, அம்மி இருக்கு, நல்ல பழம மாறாமல் வைக்கப்பட்டிருக்கிற கோவில். அவசியம் நம்ம எல்லாராலையும் அதை பயன்படுத்த முடியும், செய்யணும்னு வேண்டிக் கொள்ளுகிறேன். உள்ளகரத்து ஆஞ்சநேயரிடத்துடைய அவருடைய அனுமதியின் பேரில் இப்ப சீதை ராவணனுக்கு உபதேசிக்கிறாள். இருபத்தி ஓராவது சர்க்கத்தில் இருபது இருபத்தொன்னு பத்தொன்பதாவது ஸ்லோகம் இருபதாவது ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். மித்திரம் ஔபயிக்கும் கர்த்தும் ராமஹ ஸ்தானம் பரிப்சதா வதஞ்ச அனிச்சதா கோரம் துவயாசௌ புருஷர்ஷ புருஷர்ஷப. மனிதர்களுக்குள்ள ஏறு போன்றிருக்கும் ராமன், அவனை போய் நீ பற்று. ராவணா, ராமனிடத்தில் போய் சரணாகதி செய் என்றுதான் நேர சொல்லணும். காலில் விழறது கூட எனக்கு தகுதி கிடையாது. ஆனா சீதை என்ன சொல்கிறாள்? அவன் கையை பிடி, அவனை நண்பனாக ஏற்றுக்கொள். எதனால்?
சாஸ்திரத்துல சொல்லும் போது ஏன் பாகவதத்துல ஸ்லோகம் கேட்டிருக்கீங்களே, அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திச்சேன் நவலக்ஷணா. பக்தி ஒன்பது விதம். அதுல சக்கியம் தோழமை கொள்ளுதலும் பக்தியின் ஒரு வகை. இப்ப நாம சரண்னு பற்றினா மட்டும்தான் இல்ல, பெருமானோட நட்போடு இருக்கும் பாருங்க. ஏன் அர்ஜுனன் நட்போட தான் இருந்தான், அதுக்கு என்ன சமம்னு எடுப்புறானா? கண்ணனை விட இரக்கமானவன் அடுத்தவன் தானே. ஆனா நட்புங்கிறதே ஒரு சிறந்த வகை, அது பக்தியினுடைய முறை. மேலும் கீதையை சொல்றது தமேவ சரணங்கச்ச சர்வபாவேன பாரத, எல்லா படிகளாலும் அந்த பெருமானையே சரணமாக பற்ற வேண்டும். சரணமாக பற்றுவதோ நட்பு கொள்வதோ நமகான்னு சொல்வதோ ஏதும் ஒன்று. இப்ப சீதை எந்த தைரியத்துல தெரியுமோ ராவணனுக்கு சொல்றா, நான் ராமன் பேசி கேட்டிருக்கேன் ராவணா, ஏற்கனவே ராமன் ஆத்ம சமசகா என்று குஹனை பார்த்து கூறினார். அவர் படகோற்றவர், வேடர் தலைவன். அவனை பார்த்து என் உயிரும் இனிய நண்பன், நான் எனக்கு சமமான நண்பன் என்று ராமன் சொல்லியிருக்கார். அதனால உன்னையும் விட்டுட மாட்டார். அவர் யாரையுமே காலில் விழுந்தவனை கூட நண்பன்னு தான் சொல்லிப்பறான். நம்ம பழக்கம் என்ன தெரியுமோ, நம்ம கையை பிடிச்சுன்னு ஒருத்தர் நட்போட கேட்டிருந்தாருனால் காலில் விழுந்து கெஞ்சினார், இதான் நாம பேசுறது. அவர் ஒண்ணும் இல்லை, காலெல்லாம் விழுந்திருக்கவே மாட்டார். கையை பிடிச்சுன்னு ஒரு காரியம் பண்றீங்களான்னு கேட்டிருப்பார். ஆனா நம்ம வெளியாட்ட சொல்லிக்கிச்சே என் காலில் விழுந்து மன்றாடினார், போனா பொறுதுன்னு பண்ணேன். இது ரொம்ப தாழ்ந்த குணம், இது மட்டமான குணம். ஆனா அது ராமனுடைய குணம் எப்படி தெரியுமோ, காலில் விழுந்தவனை கூட கையை பிடித்தான்னு தான் சொல்லிப்பறான். ஒருத்தர் காலில் விழுந்திருந்தா ஏன் சொல்லணும்? அவர் காலிலேயே விழுந்திருந்தாலும் வெளியில சொல்லிக் கொள்ளாமல் என் கையை பிடித்தான்னு தானே ராமன் கூறுகிறான். அது எனக்கு தெரியும் ராவணா, அதனால நீ போய் அவருடைய கையை பிடி. நூறு பொருள் பெரியவாச்சான்ல சாதிக்கிறார். இவன் வணங்கவே மாட்டேன் வணங்கவே மாட்டேன்னு ராமனை பார்த்தாலே சொல்றான். நான் அமேயம் த்விதாபஜ்ஜேயம் அப்பியேயம் நான் அமேயம், என்னை ரெண்டாக வெட்டி சாய்த்தாலும் என் தலை முன்னோக்கி குனியாது பின்னோக்கித்தான் விழுவேன்னு திமிர். இப்படி இருக்கிற ராவணனை பார்த்து நீ காலில் விழுன்னு சொன்னா அவன் கேட்பனும்? கடைசி பட்சம் கையையான்னு பிடின்னு சொல்லுவோம், கேட்கறானான்னு பார்ப்போம். என்ன காலில் விழ சொன்னா இவன் கேட்க மாட்டாங்கிறதுக்காக பேசினாள். ஆக மித்திரமௌபயிக்கும் கர்த்தும் ராமஹா. நீ போறது யாரிடத்துல தெரியுமா? ராமனிடத்தே. ரமயதீதி ராமஹா, ரொம்ப அழகானவர். அந்த அழகை பார்த்தாலே நீ காலில் விழுந்துருவ ராவணா. பார்க்கிறவனுடைய மனசே தம்பால் ஈர்க்கக்கூடிய அழகு படைத்தவன் ராமன். அப்ப அவனிடத்துல சரணம்னு போய்த்தானே தீரணும். கம்ப எடுத்துன்னு போனாலும் கத்தி எடுத்துன்னு போனா கூட நன்கு அவர் வசப்படுத்துவார். ஆனா அங்கதான் ஒரு முக்கியமான கருத்து கொள்ளணும். அவர் எப்போதும் தன்னிடத்தில் ஈடுபடுத்துவார், கருணையை காட்டுவார், அழகை காட்டுவார், அருளை கொடுப்பார்.
ஆனால் அதுக்கு இசையும் மனம் நம்ம இடத்துல தான் இருக்கணும். என்ன இதே ராவணன் ராமனை பார்த்து மயங்கலையே, யாரை பார்த்தாலும் ராவண கண்டா ராமனை கண்டா மயங்குவோம்னு சொன்னால் அப்ப ராவணனும் மயங்கி ராமா உன் திருவடிகள் சரணம்னு சொல்லியிருக்கணும். ஆனா சொல்லலையேனால் இதுதான் நம்மிடத்தில் இருக்கிற ஒரு தடுப்பு. இதைத்தான் துவேஷம்னு சொல்றோம். ஒரு பகைமை வச்சுட்டு இருக்கோம். பெருமான் எத்தனை நல்லது பண்ண வந்தாலும் நம்ம தடுக்கிறோம் இல்லையோ, அந்த தடுப்பை நீக்கி கொண்டாலே நமக்கு நன்மை நடக்கும். அப்ப பார்க்கிறவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவன் ராமன். ரமயதீதி ராமஹா. இப்ப ராவணன் இப்படி நினைக்கிறான், நான் இத்தனை நாளும் தப்பு பண்ணியிருக்கேன், இப்ப திடீர்னு ராம் காலில் போய் நின்னா அவர் வெளில திருட மாட்டாரோ? தள்ள மாட்டார். அடுத்த ஸ்லோகம் சொல்றார், விதிதசகி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹ. சரணம்னு யார் வந்திருந்தாலும் அவர்களுடைய பழைய குற்றத்தை பாராமல் இப்போது வந்ததையே ஏற்றுக்கொள்கிறான் ராமன். பழைய தப்ப அவர் நினைச்சு கூட பார்க்க மாட்டாராம். இப்ப சரணம்னு வந்தா வந்தவனை காப்பாற்ற வேண்டும். விதிதசகி தர்மஜ்ஞா. அப்ப ராமன் அறிந்த தர்மம் எது? காலில் விழுந்தவனையோ கைப்பிடித்தவனையோ தள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன் முன்னால் எக்குத்தவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்றோர். எத்தனை குற்றம் புரிஞ்சிருக்கணும், எங்க வேணா பிறந்திருக்கட்டும், எத்தனை ஒழுக்கம் இல்லாம இருக்கட்டும், ஆனா சரணம்னு சொன்னால் அவனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் வந்தாலும் வரட்டுமே. ஏன் இதே ராமன் தான் சொல்ல போறார், விபீஷணன் சரணம்னு வந்தான். அப்ப சுக்ரீவனை போய் அவனை கூட்டின்னு வான்னு சொல்றார். சுக்ரீவன் போறான். ராமன் சொல்றார், சுக்ரீவா விபீஷணன் வந்தா அழைச்சின்னு வா, எதிவா ராவணஸ்வயம். ஒருவேளை ராவணனே மனம் திருந்தி வந்திருந்தாலும் கூட்டின்னு வா, ஏன் இப்படி பேசுவார்னு சீதைக்கு தெரியறது. அதனாலதான் ராவணனிடத்தில் சொல்லுகிறாள், போய் அவன் கையையாவது பிடி. எதிவா ராவணஸ்வயம்னு சொல்றவர்னா காத்துன்னு இருக்கார். மேலும் ராமன் இன்னானுக்கு நல்லவன் இணையானுக்கு தீயவன் கிடையாது. சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வாமாம் சாந்தி விருச்சசி. இதை அர்ஜுனனுக்கு கீதையில சொல்றார், என்னை எல்லாருக்கும் நன்மை நினைப்பவன் புரிஞ்சுக்கோ. நான் இன்னன்னாருக்கு நன்மை நினைப்பேன், இன்னன்னாருக்கு தீமை நினைப்பேன்னு கிடையாது. நான் விபீஷணனுக்கு நல்லது நினைப்பேன், ராவணனுக்கு தீமை நினைப்பேன் இல்லே. அனைவருக்கும் பொது ராமன், பொது நின்ன பொன்னங்களன்னு சொல்றோம். தேவ தேவானாம் தானவானாஞ்ச சாமான்யம் அதிதைவத்தம்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ராமனையா நீ போய் வேண்டாம்னு சொல்றாய், போய் பற்று ராவணா. இன்னொரு அழகான கருத்து, ராவணன் வருகிறார், ராமன் ஏத்துக்கணுமே. ஒரு துரும்பை எடுத்து கடல்ல போடுவோம், மெதுவா கடலில் அதை அடிச்சு அடிச்சுன்னு கொண்டு வந்து வெளியில திருடும் இல்லையோ, அதை போல ராவணன் நினைக்கிறான். இப்போ நான் ராமனிடத்திலேயே போனாலும் இத்தனை நாள் நான் வெளி கடல் போன்றவன் ராமன், அப்ப என்னை தள்ளி தள்ளி கொண்டு வந்து வெளியில விட்டுட மாட்டாரா? துரும்ப கிள்ளி கடலில் போட்டால் நிற்காது, கரைக்கு வந்துடும். அதை போல ராவணன் நாம போய் ராமன் திருவடிகளை பற்றினால் வெளியில திருட மாட்டாரா நினைத்தா அதுக்கு நம்மாழ்வார் ஒரு பதில் சொல்லியிருக்கார். அடங்கலில் சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கலில் அகுதென்னு அடங்குக உள்ளேன். துரும்ப கிள்ளி போட்டா கடல்ல இருந்து வெளியில வந்துடும் உண்மை. ஆனா கடலுக்குள்ள திமிங்கலம் இருக்கே, கடலுக்குள்ள எத்தனையோ தாவர இனங்கள் இருக்கே, கடலுக்குள்ள மீன்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் வெளியில வந்துடுறதுதானே? இல்ல. என்ன தெரியுமா வித்தியாசம்? அந்த மீனோ திமிங்கிலமோ தாவரங்களோ ஏன் கடலுக்குள்ள இருக்கிற எவ்வளவு பெரிய வஸ்துவோ நாம் கடலுக்கு அடங்கின பொருள்ங்கிற எண்ணத்தோட இருக்கு. அந்த அடக்கம், அந்த பணிவு இருக்கு. ஆனா திரும்ப போட்டோம்னு வச்சுங்க, நான் இந்த கடலை சேர்ந்ததே இல்லையே, நான் நிலத்தை சேர்ந்ததாச்சே, எனக்கு இந்த கடலுக்கு என்ன சம்பந்தம் என்று நினைத்தால் அப்ப கடல் அதை பிடிச்சு தள்ளி விட்டுடும். நாம பெருமான்ட்ட போறச்சே நமக்கு இவருக்கு என்ன என்று நினைத்தால் தள்ளிடுவார். நாம இந்த திருவடிக்குள்ள அடக்கமாச்சே அப்படின்னு நினைச்சா உடனே ஏத்துக்கு போறார். அதைத்தான் அடங்கு எழில் சம்பத்து அடங்க கண்டு நாம் அவன் திருவடிகளுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அப்ப ரமயதீதி ராமஹா ஸ்தானம் பரிப்சதா புருஷர்ஷபா, நீ போய் அந்த புருஷர்களுக்குள்ள தலைவன் புருஷோத்தமனான எம்பெருமானை பற்று. அப்படின்னா பொருள், சாதாரண ஒத்தனா இருந்தால் அவன் ஒரு நாளும் உன்னை மன்னிக்கவே மாட்டான். இப்ப தாழ்ந்தவன், நடு, உயர்ந்தவன், அதமன், மத்தியமன், உத்தமன். இங்க புருஷோத்தமன்னு சீத்தை சொல்லணும் இல்லையா ராமனை பார்த்து, என்ன பொருள்? ஒருத்தர் பண்ணின குற்றத்தை மறக்காமலே இருந்து வன்மத்தோட இருந்தால் ரொம்ப தாழ்ந்தவன். பண்ணின குற்றத்தை ரொம்ப நாள் கழிச்சு மறந்தா நடு. பண்ணின குற்றத்தை உடனே மறந்து ஏத்துண்டானால் உத்தமன். என்னி ராமன் அப்படிப்பட்டவன் தான். அவன் ஒரு நாளும் நஸ்மரத்யபகாராணாம், எத்தனை குற்றங்கள் ஆர் பண்ணியிருந்தாலும் ராமன் ஞாபகத்துல வச்சுக்க மாட்டார். ஆகையால் நீ போய் ராமனை பற்று. மேலும் அவர் சரணாகத வத்சலர். தேன மைத்ரி பவதுதே எதி ஜீவத்தும் இச்சசி, நீ உயிரோடு இருக்கணும், உன் நாட்டு குடி குடுத்தனத்தோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டால் ராவணா சொல்வதை கேள், போய் ராமன் கைகளை பற்று என்று சீதை உபதேசிக்கிறாள். எவ்வளவு ஆச்சரியமான உபதேசம், எத்தனை துர்தசை, எவ்வளவு கஷ்டமான தசையில சீதையினுடைய உபதேசம். மேலும் கேட்போம். தற்போது உள்ளகரத்து ஆஞ்சநேயரிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு புறப்படும்.